வணக்கம் அன்பு நண்பர்களே. நாம் இன்றைக்கி ஓசூரில் இருக்கிற ஒரு பிரபலமான, பல பேருக்கு தெரியாத ஒரு சித்தர்கள் வாழ்ந்த ஒரு அற்புதமான மலை குகை. அந்த குகையில் இருக்கும் பல அற்புதமான அதிசயமான தகவல்களை பார்க்க போகிறோம். நாம் இப்போ இருக்கிற இடம் ஓசூரில் இருக்கிற மூன்று மலைகளில் பிரசித்தி பெற்ற பிரம்ம மலையில் இருக்கிறோம். ஓசூரில் ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம், பிரம்ம மலையில் பிரம்மருக்கு கோயில் இருக்குது, அதையெல்லாம் காட்டியிருக்கோம். இது பிரம்மமலையின் மேற்கு பகுதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிரம்மமலையின் மேற்கு அடிவாரத்துக்கு அருகில் இருக்கிற பகுதி. கீழேருந்து பார்க்கும்போது ஒரு கஜகபாலம் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு பாறையை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அந்த கஜகபாலம் பார்க்குறதுக்கு யானையுடைய தலை போல வடிவத்தில் இருக்கிற ஒரு பாறை. அந்த பாறைக்கு அருகில் ஒரு குகை. அந்த குகையில் சித்தர்கள் தியானம் செய்த இடம் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இங்கே சித்தர்கள் தியானம் செய்த மற்றொரு குகையும் இருக்குது. அந்த குகை இப்பொழுது ஒரு பிரசித்தி பெற்ற சிவாலயமாக இருக்குது. அங்கே ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. அவருக்கு பேர் மனோன்மணிநாதர். அந்த மனோன்மணிநாதர் சிவலிங்கத்துக்கு பக்கத்தில் அம்பாளோட சிலையையும் பிரதிஷ்டை செஞ்சுருக்கிறாங்க. அந்த அம்மனுக்கு பேர் இந்திராட்சி அம்மன். இதுதாங்க அந்த பிரம்மமலை. இந்த ஓசூரில் இருக்கிற பிரம்மமலை மற்றும் மலைக்கோயில் இருக்கும் சிவன் மலை மற்றும் விஷ்ணு கோயில் இருக்கும் அந்த விஷ்ணு மலை மூணுமே ஒரு நேர்கோட்டில் இருக்கும். அது இந்த ஊருடைய ஒரு இயற்கையிலே அமைந்த ஒரு அதிசயம். இந்த குகையை தான் நான் சொன்ன ஒரு பிரபலமான சிவன் கோயில் இருக்குது அப்படின்னு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த சி குகைக்குள்ளே எப்படி அவர் நுழைஞ்சு போகிறாருன்னு பாருங்கள். ஒரே ஒருத்தர் மட்டும்தான் ஒரு நேரத்தில் நுழைய முடியும். மிகவும் குறுகலான பாதை. அதற்குள்ளே ஒருத்தர் நுழைஞ்சு குனிஞ்சு வளைஞ்சு உள்ளே போய் பார்த்தா விசாலமான ஒரு பெரிய குகை இருக்கும். ஒரு காலத்தில் சித்தர்கள் இங்கே அமர்ந்து தவம் செய்த இந்த குகை இப்பொழுது ஒரு சிவலிங்க பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. நீங்கள் அதை தான் நேராக பார்த்துட்டு இருக்கிறீங்க. இவர் தான் குகை மனோன்மணிநாதர். இந்த குகையினுடைய குறுகலான பாதையை நீங்கள் பார்க்கலாம். ஒருத்தர் குனிஞ்சு மண்டிட்டு தான் உள்ளே நுழைய முடியும். உள்ளே போனால் விசாலமான ஒரு பெரிய ஒருவர் நிமிர்ந்து நிற்கிற அளவுக்கு ஒரு பெரிய குகை இருக்குது. இங்கே அமர்ந்து தியானம் பண்ணும்போது மனசுக்கு பெரிய அளவில் நிம்மதி கிடைக்கும். அதை நீங்கள் நேரில் வந்து கண்கூட அதை அனுபவிச்சாதான் உங்களுக்கு அதனுடைய பெருமை தெரியும். இது இந்திராட்சி அம்மனுடைய அருட்காட்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதுதான் அந்த குகையின் உள் பகுதி. அந்த உள்ள விளக்குகள் அமைச்சிருக்கிறாங்க. நீங்கள் குகையின் மேற்கூரையெல்லாம் பார்க்கலாம். மரங்களோட வேர்கள் எல்லாம் வந்திருக்கு. இந்த குகைக்குள்ளே சிவலிங்கமும் பிரதிஷ்டை செஞ்சுருக்கிறாங்க பாருங்கள். நந்தி நந்தி தேவரும் சிவலிங்கமும் பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க. ஒருத்தர் வந்து இந்த சிவலிங்கம் பக்கத்தில் அமர்ந்து மன நிம்மதியோடு தியானம் செய்யலாம். அதுக்கு அற்புதமான இடம் இந்த குகை. இந்த இடத்துல வந்து வழிபட்டு போனால் மனசில் எந்த கவலையும் இருக்காதுங்க. அப்படியே கவலையெல்லாம் மறந்து நிம்மதியான ஒரு மாற்றம் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த குகைக்குள்ள திசைகள் மாறுகுது அப்படின்னு நிறைய பேர் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது சம்பந்தமான வீடியோ யூடியூப்பில் கிடைக்கும். நீங்களுடைய திசை காட்டியை எடுத்துகிட்டு வந்து இங்கே அமர்ந்து பார்த்தா திசைகள் மாறி மாறி காட்டுது. இந்த இடத்துக்கு வந்தால் நம் தலைவிதியே மாறும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை நிலவுது. இந்த இடத்துல இருக்கிற அந்த அதிசயம் நேராக வந்து பார்த்தா தான் தெரியும். குகைக்கு பக்கத்தில் மற்றொரு இடத்துல மேற் மேற்கூரையில் ஒரு உடும்பு போன்ற ஒரு இயற்கையாக அமைந்த உருவம் இருக்குது. அதற்கு கீழே ஒரு பாறை, அதன் அது வழிபடுகிறார்கள். மேலே வந்து ஒரு உடும்பு போன்ற ஒரு அமைப்பும் வழிபடப்படுகிறது. அதுக்கு பக்கத்தில் சித்தர்கள் தவம் செய்த மற்ற குறுகலான ஒரு குகையும் இருக்குது. இது மட்டும் இல்லை, இந்த பிரம்மமலையே ஒரு உடும்பின் வடிவத்தில் தான் இருக்கும். இது போல் பல விஷயங்கள் இந்த பிரம்மமலையில் இருக்குது. நீங்களெல்லாம் வந்து பார்த்து பயன்பெறணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.